நீங்க ரொம்ப ஃபாஸ்ட்டான ஒரு கேரக்டர் என்று சொல்லலாம். எதுவா இருந்தாலும் மைண்டே ஃபாஸ்ட்டா சிந்திக்கக்கூடிய ஒரு கேரக்டர் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள். கொஞ்சம் அதிகமான பிரயாணங்களை விரும்பக்கூடியவர்கள் என்று சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க வெறுத்துட்டீங்கனாலும் அவங்கள திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்டபனா மன உறுதியுடன் செயல்படக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னாலும் அது துலாம் ராசி தாங்க. வெளிநாடு பயணங்கள் அதிகமாக மேற்கொள்வார்கள். வெளிநாட்டில் நிறைய பேர் செட்டில் ஆகக்கூடிய ஒரு ராசின்னு சொல்லலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு அதாவது உங்களுடைய கேரக்டரை நீங்க தெரிஞ்சுக்குங்க. சரிங்க, உங்கள் ராசி அதிபதி அப்படின்னு பார்க்கறச்ச சுக்கிர பகவானுங்க. ஸோ நம்ம ஏற்கனவே வந்து சுக்கிர பகவானுடைய ராசிகள் இரண்டு, அது ஒன்று rishabam, இன்னொன்று துலாம் ராசி. அது துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் எப்படிப்பட்டவர் என்று பார்க்கும்பொழுது நீங்க ரொம்ப ஃபாஸ்ட்டான ஒரு கேரக்டர் என்று சொல்லலாம். எதுவாக இருந்தாலும் மைண்டே ஃபாஸ்ட்டாக சிந்திக்கக்கூடிய ஒரு கேரக்டர் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமான பிரயாணங்களை விரும்பக்கூடியவர்கள் என்று சொல்லலாம். அதிகமாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க அப்படின்னுவாங்க இல்லையா, போயிட்டே இருந்துட்டு அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இது முடிச்சாகணும் அதை முடிச்சாகணும், இந்த மார்க்கெட்டிங் லைனில் இருக்கவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த துலாம் ராசி லைனில் அதிகமாகவே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா கலைத்துறை என்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த லைனில் அதுவும் குறிப்பாக திரைப்படத்துறையிலலாம் அதிகமாக இந்த துலாம் ராசி அன்பர்கள் கோலோச்சுவார்கள் என்று சொல்லலாம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நுணுக்கமான அறிவு அதுவும் துலாம் ராசியில் அதிகமாகவே இருக்கும். உங்கள் வீட்டு அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சித்திரை, சுவாதி, விசாகம் நட்சத்திரக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் எப்படி இருந்தால் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெரி சென்சிட்டிவான பர்சன் சொல்லலாம். அன்பு கொடுத்தீர்கள் என்றால் அப்படியே மீண்டும் அதாவது இறங்கக்கூடிய உங்களை விட அதிகமாக பல மடங்கு கொடுக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அது துலாம் ராசி தான் சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறுத்துட்டீங்கனாலும் அவங்கள திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்டபனாக மன உறுதியுடன் செயல்படக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னாலும் அது துலாம் ராசி தாங்க. சரிங்க, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்ல குறிப்பாக இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் என்ன பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆர்வங்கள் இருக்கும். இன்னும் கற்றுக்கணுன்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஹேபிட் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு பயணங்கள் அதிகமாக மேற்கொள்வார்கள். வெளிநாட்டில் நிறைய பேர் செட்டில் ஆகக்கூடிய ஒரு ராசின்னு சொல்லலாம். ஈவன் இல்லைன்னா கூட அல்லது உள்ளூரில் வேண்டாம் வெளியூரில் போய் செட்டில் ஆகலாம், இது மாதிரியான இடங்கள் இடமா இது மாதிரியான எண்ணங்கள் உருவாகக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னாலும் இந்த துலாம் ராசி அன்பர்கள் தான் என்று சொல்லலாங்க. சரிங்க, இந்த துலாம் ராசிகள் அப்படின்னு பார்க்கறச்ச அது பார்த்தீங்கன்னா அது எங்கே இருக்க தராசு தாங்க. ஸோ நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுன்றது அதிலே தெரியுது. ஏன்னா சனி பகவான் நீதி அரசர் என்று சொல்லக்கூடியவரே எங்கே போய் உச்சமாகிறார் என்று பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில தாங்க உச்சமாகிறாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ராசி அதிபதியை கொண்டவர்கள் தான் அதாவது சுக்கிர பகவான் அங்கே இருக்கிறார் மற்றும் அந்த இடத்துல சனி பகவானும் உச்சமடைகிறார் என்றனாலே நீங்கள் ரொம்ப நேர்மையானவர்கள் என்று சொல்லலாம். யாராக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருக்கலாம், சித்தப்பாவாக இருக்கலாம், தன்னோட மகனாக இருக்கலாம், ஆனால் வெளியாட்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் ஒரே அதாவது தராசு போன்று, அதாவது யாராக இருந்தாலும் சரிசமமாக பார்க்கக்கூடிய ஒரு ராசி எது என்றாலும் அது நீங்கள் தான் சொல்லலாம். சரிங்க, நீங்கள் வந்து என்ன மாதிரியான அட்வொகேட் துறை கூட போகலாம் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஏன்னா நேர்மை நீதின்னு பேசக்கூடியவங்களுக்கு லா ரொம்ப நல்லாவே இருக்கும். அந்த துறை உங்களுக்கு ரொம்ப ஆப்டான ஒரு துறையாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதில் வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த சித்திரை சுவாதி விசாகம் என்று சொன்னாங்க இல்லையா, அது குருவோட ஸ்டார் கடைசியாக வரக்கூடியது. ஸோ நீங்கள் எப்படிப்பட்டவர் அப்படின்னு பார்க்குறச்ச உங்களுக்கு வந்து எப்படின்னா ஒழுக்கம், பர்ஃபெக்ஷன், நீட்னஸ், டைமிங் விஷயங்கள் இதை தான் நீங்கள் வந்து ரொம்ப நீங்களும் எதிர்பார்ப்பீங்க. அதே மாதிரி மற்றவர்களுக்கும் நீங்கள் கரெக்டாக அது மாதிரி செய்வீங்க. ஏன்னா உங்களுடைய விஷயமே வந்து பர்ஃபெக்ஷனாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த வேலையை வந்து ஓகே அப்படின்னுவீங்க. அது வரைக்குமே வந்து நான் அந்த கொஞ்சம் டிலே ஆகுங்க வேலை. ஸோ ரொம்ப ஓவர் பர்ஃபெக்ஷனாக பண்ணிங்கன்னா அப்புறம் வேலையே முடியாமல் போயிட போகுது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனத்தில் கொள்வது நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே இந்த திருமண வாழ்க்கையில் நிறையா பிரச்சனைகள், சஞ்சலங்கள், நீங்கள் நினச்ச மாதிரியான கணவன் அமைவதோ அல்லது மனைவி மனைவி அமைவதோ ரொம்ப கம்மியாகவே இருக்குங்க. அதனால் கவலைப்படாதீங்க. இது வந்து துலாம் ராசி பொதுவான விஷயத்தை தான் நான் சொன்னேன் தவிர்த்து எல்லாருக்கும் அப்படியான்னு கேட்காது. ஏன்னா அவங்கவுங்களுடைய ஜாதக பொறுத்து அவங்களுக்கு கலத்திர ஸ்தானம் எப்படி இருக்குது, அந்த வீட்டு அதிபதி ரொம்ப சிறப்பாகலாம் இருந்துச்சுன்னா வரக்கூடிய மனைவியுடைய அந்த பொருத்தம்லாம் பக்காவாக இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை இல்லை. ஸோ வந்து துலாம் ராசி அன்பர்கள் நல்லா மேரேஜ் பண்ணும்போது நல்லா பார்த்து பண்ணணுன்றது விஷயங்கள் அவங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்றபடி வந்து பார்க்கும்பொழுது நிறைய தியாகங்களை கொண்டவர்களும் இந்த துலாம் ராசி அன்பர்கள் என்று சொல்லலாம். சொல்லுவாங்களே, நான் வெளியில தான் மேடம் இருந்தேன், நான் ஹாஸ்டலில் தான் படித்தேன், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் பேரண்ட்ஸை விட்டுட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி பிள்ளைகளுக்காக வெளிநாட்டிற்கு சென்று வேலை செய்து ப பணம் அனுப்புறது, இது மாதிரியான குணங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. சரிங்க, நீங்கள் எந்த கடவுளை வந்து வணங்கலாம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை நிலை உயரும் அப்படின்னு பார்க்கறச்ச நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை பிடிச்சிக்குங்க. சென்னையாக இருந்துச்சுன்னா அஷ்டலட்சுமி கோயில் போயிட்டு வாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி அஷ்டோத்திரம் இதெல்லாம் படிங்க. லலிதா சஹஸ்ரநாமம் ரெகுலராக படிச்சுட்டே வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு செல்வ வளத்தை வந்து உங்களுக்கு தரக்கூடிய ஒரு நிலை இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா யாரையும் ஏமாற்றாத ஒரு குணம் என்றாலே அது உங்களுக்கு தான் பொருந்தும். கூடிய முடிந்த வரை நீங்கள் வந்து பொறுமையாக இருக்கக்கூடிய பொறுமையாக இருந்து செயல்பட்டு, அதாவது செயலில் உங்களுக்கு வேகம் இருக்கும், ஆனால் உங்கள் எண்ணங்களில் வந்து பொறுமை உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற வேலைகளை செய்வீங்க. எல்லாமே ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்களை மாதிரியான ஒரு சுறுசுறுப்பான ஆள் யாரும் இல்லை. அதே மாதிரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்தீங்கனாலும் ஒரு வாரம் கூட அப்படியே தான் இருப்பீங்க. ஸோ நீங்கள் அடிக்கடி உங்களை வந்து அதாவது தூண்டி விட்டுட்டு செல்ஃப் சார்ஜ் பண்ணிட்டு வந்தீங்கனாலே ரொம்ப சிறப்பாகவே இருக்கலாம்னு சொல்லலாம். சரிங்க, அதே மாதிரி வந்து திருமண வாழ்க்கையை பற்றி தவறாக சொன்னால் நினச்சிக்காதீங்க. ஸோ எதற்காகனா இது வந்து நம்முடைய ப்ரிகாஷன்ஸ்க்காக பேசுகிறேன்.
மற்றபடி உங்களுடைய இயற்கையான ஜாதகம் வந்து மிக சிறப்பாக இருந்தால் பிரச்சனை இல்லை. பொதுவாகவே நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை ஹ ஹர்ட் ஆகிருப்பீங்கன்ற விஷயத்துக்காகத்தான் இதை முன்கூட்டியே சொல்கிறேங்க. ரொம்ப சென்சிட்டிவான பர்சன் வேறு இல்லையா? அதே மாதிரி வந்து நேர்மையாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஸோ நமக்கு எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து ஜாதகம்லாம் பார்த்து பார்த்து பண்ணுவது மிக சிறப்புங்க. நீங்கள் வந்து தொழில் அப்படின்லாம் பார்க்குறச்ச உங்களுக்கு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறையெல்லாம் சூப்பராகவே இருக்க முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொழில்லாம் உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும் சொல்லலாம். நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்க்குறச்ச லலிதா சஹஸ்ரநாமம் படிங்கன்னு சொல்லியிருக்கேன். மகாலட்சுமி தாயாரை விட்டுறாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் செய்யுங்கள், நிச்சயமாக வாழ்க்கை மிக சிறப்பாகவே அமையும். வாழ்த்துக்கள்.